Hi friends, இன்னைக்கு ஒரு அமானுஷ சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பெரியவங்க வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் கழுவணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம விளையாட்டுக்காக எடுத்துக்குவோம். ஆனால் அதில் எவ்வளோ பெரிய உண்மை இருக்குங்கிறது நமக்கு இப்போ தாங்க தெரியும். சுமதிங்கிற பொண்ணு லேட் நைட்டு வீட்டுக்கு வரா. அப்படி வீட்டுக்கு வரும்போது அவள் வர வழியில் ஒரு சுடுகாடை கிராஸ் பண்ணி தான் வரணும். அப்படி வரும்போது வீட்டுக்கு வ வந்துட்டு அப்படியே டயர்டில் அசதியில் படுத்து தூங்கிட்டா. எப்போவுமே அவள் டிவியை போட்டுட்டு தான் தூங்குவா. அன்னைக்கு நைட்டு அதே மாதிரியே டிவியை போட்டுட்டே தூங்கியிருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா அதுதான் பெரிய அமானுஷத்துல உச்சக்கட்டம். திடீர்னு அவளுக்கு மிட் நைட்ல முழிப்பு வந்திருக்கு. சடனாக டிவியை பார்க்கும்போது டிவியில் இருக்கிற பிக்சர் வந்து அப்படியே சடனாக ஸ்டக்காகி அப்படியே நின்றுருக்கு. ஆனால் அந்த வெளிச்சத்தோட டிவியோட வெளிச்சம் அந்த தரையில படும்போது அந்த பிக்சர் வந்து தரையில ஓடி இருக்கு, திரையில வந்து அப்படியே ஸ்டக் ஆயிருக்கு. இதை பார்த்துட்டு பயங்கரமா பயந்தே போயிட்டா. அது மட்டும் இல்லாம அவ காதுகிட்ட யாரும் கிசு கிசுன்னு சத்தம் வேற கேட்டுச்சு. பயந்து போனவ பாத்ரூமுக்கு போய் கை கால் கழுவி மூஞ்சி பார்த்துட்டு வந்து படுத்துட்டா.